அடுத்த நபிகள் நாயகம் செல்ல அவர்கள் கூறினார்கள் இந்த உலகத்தில் பரவலாக எல்லா இடங்களிலும் அடிக்கடி பூகம்ப சம்பவங்கள் நிகழ ஆரம்பிக்கும் அதிகப்படியான பூகம்பம் நிகழ்வதை நீங்கள் கேள்வியுற்றால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அது கேமனாளின் அறிகுறி என்றார்கள் புகாரியில் ஆயிரத்தி முப்பத்தி ஆறாவது நவிமொழி ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்றாவது நவிமொழி பூகம்பங்கள் அதிகமாகும் இந்த பூகம்பத்தை அல்லாஹு ஏன் அதிகமாக்குகிறான் இறைவன் என்பவன் அநியாயக்கார மக்களுக்கு அக்கிரமக்கார மக்களுக்கு தன்னை நிராகரிக்கிற மக்களுக்கு இணை வைக்கிற மக்களுக்கு பெரும்பாவங்களில் ஈடுபடுகிற மக்களுக்கு தன்னுடைய அத்தாட்சி ஆகிய திருக்குறானை அனுப்பிய பிறகும் தூதரை அனுப்பிய பிறகும் இந்த உலகத்தில் அலைச்சாற்றிய கும்பல்கள் அதிகமாகும் பொழுது அவர்களை எச்சரிப்பதற்காக தன்னுடைய வல்லமையை நிலைநாட்டுவதற்காக அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் பூகம்பத்தை அதிகமாக்குவான் அலை செல்லமர்கள் கூறினார்கள்